எல்லாம் அல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே தனுசு லக்கணத்திலே பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் அவர்களுடைய ஜாதகத்திலே பாதக தசாபுத்திகள் நடக்கும் பொழுதும் கோச்சாரத்திலே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி நடக்கின்ற காலகட்டத்திலே நிரந்தரமான தொழில் உத்தியோகம் அமைவதிலே தடை தாமதங்கள் ஏற்படும். இத்தோஷங்கள் நிவர்த்தியுற 108 திவ்ய தேசங்களிலே ஒன்றாகிய சிதம்பரம் என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் அல்ல கோவிந்தராஜ பெருமாளுக்கும் புண்டரீகவல்லி தாயாருக்கும் அர்ச்சனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நெய்தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர தனுசு லக்கணத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் நிரந்தரமான தொழிலும் உத்தியோகமும் அமையும். சிவா.
நாராயணா.